திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும்
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் நான்மறை செம்பொருள் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உயிரை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர் துணையே.
நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. இன்னைக்கு நாம் பார்க்க போகிற ஒரு எட்டாம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். அவர்
திருவடிகளே சரணம்.
உருகி உருகி சிவபெருமானை பாடி வச்சுட்டு போயிருக்காரு இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்தை பாட பாட நம்ம நாவில் அப்படியே தேன் ஊறும். நான் பொய் சொல்லலை, நீங்கள் பாடி பாருங்கள். ஒரு நாக்கு வறட்சியாக இருக்கும்போது கூட நம்ம உட்காந்து பாடினோம்னா அது பாட்டுக்கு
ரமணேஸ்வரர் தேன் சொன்ன
நீர் சுரக்கும். அந்த அந்த அமிலம் சுரக்கும் போது நமக்கு தண்ணி தாகமே வராதுமா. அப்படி ஒரு
இந்த பாட்டு
பாடல்கள் அப்படியே அதுதான் சொல்லியிருக்கார். திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு இந்த சுவாமி சொன்னார்.
வள்ளல்
இப்போ இதை நாம் பாடுவோம், படிப்போம், கேட்போம். கேளுங்க. கேட்குறதால ஐயோ சிவன் நம்ம வீட்டில் அப்படியே எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துன்னு போயிடுவார். யார் வந்து தொடச்சி எடுத்துகிட்டு போவா? கொடுத்ததே அவர். என்னத்தை தொடச்சி எடுத்துன்னு போவார்? போனால் நம்மளுடைய துன்பம் துயரத்தை வேணால் தொடச்சி எடுத்துன்னு போவார்.
அதுதான்
மாணிக்கவாசகர் அவங்க அங்கே நீங்கள் நல்லா யோசிக்கணும். மாணிக்க வாசகர்னா கேட்டு மந்திரியாக இருந்தவர்.
இந்த எல்லா சுகபோகமும் அனுபவிச்சது.
அவர் அனுபவிக்காத சுகபோகமே கிடையாது. ஆகையினால இறைவனை பார்த்த பிறகு, அவருடைய திருவடி தீட்சை வாங்கின பிறகு, சி எனக்கு இதெல்லாம் குள்ளநரி சொல்கிற மாதிரி, சீச்சி இந்த பழம் புளிக்கொன்ற மாதிரி இதெல்லாம் எனக்கு விட்டு போச்சு. எனக்கு அவனுடைய திருவடி கிடைச்ச பிறகு எனக்கு எதுவும் தேவையில்லை, அவர் தான் வேணும் எனக்கு.
அவர் தான் ஓடும் காதல் காதல்
அதுதான் எனக்கு இன்பம், சந்தோஷம். எனக்கு வேற எதை பற்றியும் எனக்கு நினப்பில்லை அப்படின்ற அளவுக்கு அப்படி காதலாயிட்டார்னா எப்படி? நம்ம எதனா ஒரு தவுளோண்டு லட்டு துளி விழுந்த உடனே அதை எடுத்து போட்டு திருப்தி அடைஞ்சிடுமா? பெரிய லட்டை பார்க்க மாட்டோமா? எடுத்து சாப்பிட மாட்டோமா? அதை மாதிரி சிவபெருமான் அப்படியே அவருக்கு கிடைக்கணும்னு அதை அடையணும்னா அதுக்கு தகுதி வேணும் இல்லையா? அதனால இவரை எப்படியெல்லாம் சோதிச்சு, எப்படியெல்லாம் எப்படி நம்மளை மறந்துடுறானா, கடைசி மட்டும் நினைக்கிறானான்னு பார்த்து அவரை அவருடைய திருவடியில் சேர்த்துக்கிட்டார், உலகறிய சேர்த்துக்கிட்டார்.
பாட வச்சார் திருவாசகம்.
அதுக்கான படம் போட்டு அவரை கேடிஎம் தங்கமாக மாக்கி மாற்றிட்டார். அது மாதிரி நாம் அடையணும்னு நினச்சோம்னா நமக்கு இப்படியா கொண்ட சோதனையெல்லாம் வரதான் செய்யும். எனக்கு வேணாம்பா, நான் அப்படியெல்லாம் இல்லை, நான் இந்த திருவாசகத்தை பாடுறேன் பக்தி மார்க்கமாக. உன்னை எந்த பூஜை புனஸ்காரமெல்லாம் பண்ண சொல்ல. இப்போ யார் இருக்கிறது, உடம்பு முடியாமல் இருக்கிறவங்க யார் இதெல்லாம் செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? கிடையாது. பூஜைக்கு போய் உக்காந்தா இங்கே ஒரு கண்ணும் அங்கே ஒரு கண்ணும், அங்கே என்ன பேசுகிறாங்கன்றதும் அப்படி தான் இருக்கிறாங்க. இந்த படிக்கிற பாடுற நேரத்துலையாவது
கேட்குற நேரத்தில்
இறைவனை மனமுருகி மனமுருகி பாடுங்க, கேளுங்க. ஏதோ கொஞ்சோண்டு நம்மளால் முடிஞ்ச புண்ணியத்தை சேர்ப்போம். நம்மளால் பெருமளவில் திரட்ட முடியாது. ஆகையினால் இந்த மண்ணுலகில் மனுஷனாக பிறந்திருக்கிறோம்.
இந்த காலகட்டத்தில்
சிவபூஜை பண்ணுறதுக்கான அருமையான வாய்ப்பும் கிடைச்சவங்களுக்கு கிடைக்காதவங்களுக்கு படத்துக்கு உருவ வழிபாடு பண்ணுறோம், படம் எடுத்து வைக்கிறோம். ஒரு படத்துக்கு ஒரு பூ எடுத்து வைங்க, ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வைங்க. அவர் என்ன ஒன்று வடை பாயசத்தோடு எனக்கு டெய்லி சோறு போடுங்க, கண்ணப்ப நாயனார் எடுத்துன்னு போய் கொடுத்தா மாதிரி கறி மீன் எடுத்துக்கின்னு போய் ஊட்டுங்க. உங்க அவ்வளோ பக்தி நம்மளுக்கு இருக்குதா? ம் இப்படி காமிச்சிட்டு இப்படின்றதுக்குள்ளே எடுத்து வச்சுக்கின்னு சாப்பிட ஆரம்பிச்சிடுறோம். எங்கடா அவர் வந்து சாப்பிட போகிறாருன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி தான் நாம் பண்ணுறோம். நம்மளுடைய பக்தியும் பொய், நம்ம இப்போ பண்ணுறதும் பொய். உண்மையாக தான் சொல்கிறேன், நீங்கள் என் மேலே கோச்சிக்காதீங்க. நமக்கே தெரியும் நம்மளுடைய கள்ளத்தனம் என்னான்னு. செய்யும்போதே நம்ம என்ன நினச்சி செய்கிறோம்? இன்றைக்கி நாலு பேருக்கு அரிசி போடணும், என்ன சிவபெருமானுக்கு அரிசி போடணும்னா நினச்சி போடுறோம். இன்றைக்கி அஞ்சு பேர் அஞ்சு பேருக்கு காய்கறி கூட்டு வேணும்னா எவ்வளோ காய் போடணும் அப்படி தான் நினச்சி போடுறோம். அப்படியெல்லாம் நினச்சி சமைச்சிட்டு எடுத்துக்கின்னு போய் அங்கே அப்படி காமிச்சு, எப்பா இந்தாப்பா சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அப்படி நீர் வளாவிட்டு தூக்கி அங்கே வச்சுன்னு சாப்பிட்றோம்.
கடைசியில் நீர் வாரி கற்பூர ஆதாரத்தினை காமிச்சு
முடிஞ்சு போச்சு. இந்த ஒரு நிமிஷ செகண்டில் என்ன நினச்சோம்? ஒன்றும் நினைக்கல. அதை தான் சொல்கிறேன். நமக்கு அதுக்கெல்லாம் பொறுமை இல்லை, தெய்வ வழிபாடு பண்ணுறதுக்கான நேரம் இல்லை அப்படின்றீங்க.
நேரம் இல்லை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில்
மனம் உருகி திருவாசகத்தை பாடுங்க,
படிங்க, கேளுங்க,
படிங்க. நல்ல
கேட்க முடியல.
இந்த தலையெழுத்துக்கள்லாம் நல்ல விதமாக மாறும், நல்லதே நடக்கும். வாங்க இப்போ நாம் இந்த திருவாசகத்தை பாடுவோம். இது தேவாரம் திருவாசகம் திருப்புகழ், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், பன்னிரு திருமுறைகள் அப்படின்னா எனக்கு என்னான்னு தெரியாது.
அபிராமி அந்தாதி
அறுபத்தி மூன்று நாயன்மார்கள் வரலாறு, அபிராமி அந்தாதி, இறைவனை வழிபட எதையாவது ஒன்று அப்படி போய் நீங்கள் தொட்டு படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா அப்புறம் அவர் ஈர்த்து ஆண்டு கொள்வார்.
எல்லாம் போட்டு
முதல்ல நாம் நம்மளுடைய முயற்சி, அது அப்புறம் சொல்லியிருக்கார் மாணிக்கவாசகரே, அவனை நினைக்கணுன்னா கூட அவனுடைய அனுமதி வேணும் அப்படின்னு.
அனுமதி
முயற்சி திருவினையாக்கம். நினைக்கலன்னா நீ நினைக்கணுன்றதுக்கு அவர் கொடுத்தா கூடமா அந்த நினப்பு வரும்போது அதையும் விட்டுட்டு நாம் வேற எந்த சிந்தனையில் போயிடுவோம். அது மாதிரிலாம் இல்லாமல் இறைவனை நினைக்கணும், இறைவனை மனமாற வழிபாடு பண்ணணும். நாம் கொஞ்ச நேரம் பக்தி மார்க்கத்தில் மூழ்கி இருக்கணும். எந்த சிந்தனையெல்லாம் ஒதுக்கிட்டு, கடங்காரன் வருவான் அவன் வருவான் இவன் வருவான் அதெல்லாம் நினைக்காதீங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் உக்காந்து கேளுங்க, இல்லை படிங்க, பாடுங்க. இது எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து குறை சொல்லாதீங்க, குறை காணாதீங்க. திருச்சிற்றம்பலம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
எட்டாம் திருமுறையாக மாணிக்கவாசகர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேன். இந்த தேனை பருகுங்க.
இருபத்தி நாலாவது
நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் உங்களை தேடி வரும். ஏன்னா இதை பாடினா எங்கள் அப்பா அங்கேயே தான் உட்காந்துருப்பார். அப்போ நல்லா கெட்டியாக பிடிச்சிக்குங்க, என்ன வேணுமோ கேளுங்க. நான் அப்படி தான்ப்பா, சும்மா விடமாட்டேன் எங்கள் அப்பனை. என்ன அறுபது நாள் டார்ச்சர் பண்ணுவேன். அவரே நினைப்பார், இந்த பொண்ணை ஏன்டா படைச்சேன், இது தொல்லை தாங்கலை, இந்த கொசு தொல்லை அப்படின்னு நினைப்பார். அந்த அளவுக்கு நான் எங்கள் அப்பனை டார்ச்சர் பண்ணியிருக்கேன். ஆனால் ஒருபோதும் மனஞ்சலிக்காமல் எனக்கு எப்போதும் துணையாக இருக்கார். எந்த நேரமும் அப்பா அம்மா அப்பா அம்மா அப்பா அம்மா அப்படி ஓடி வந்து எனக்கு துணை செய்யக்கூடியவர் எங்கள் அம்மையப்பன். வாங்க, இப்போ நாம் இந்த திருவாசகம் என்னும் தேனை பார்ப்போம்.
இருபத்தி நாலாவது
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திருச்சிற்றம்பலம் இருபத்தி நாலு அடைக்கலப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. பக்குவ நிர்ணயம் கலவைப் பாட்டு.
திரு
செழுங்கமல திரளன நின் சேவடி சேர்ந்தமைந்த. இந்த பாட்டை பாடினாலே நான் அழுதுருவேன். எனக்கு எங்கள் அப்பன் கொஞ்சம் கல் மனசை கொடுத்து அழாமல் இதை பாட வைக்கணும். ஏன்னா இதில் ஒவ்வொரு வரியும் நம்மளுடைய அப்படியே என்ன சொல்கிறது, நாம் படும் கஷ்டத்தும் போது அவர் என்ன எப்படியெல்லாம் நம்மளை வந்து காக்கணும்ன்றத மாணிக்கவாசகர் அருமையாக அவருக்காக பாடினார். அவர் இப்போ பாடி சிவபெருமான் எழுதி நம்மளுக்காக கொடுத்து வச்சிருக்காரு. வாங்க பாடுவோம், நல்லா கேளுங்க. திருச்சிற்றம்பலம். செழுங்கமல திரளனின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்தடியாருடன் போயினர் யான் பாவியேன். புழுக்கனுடை புன்குரம்பை பொல்லா கல்வி ஞானமிலா அழுக்கு மன தடியேனுடையாய் உன் அடைக்கலமே. வெறுப்பனவே செய்யும் என் சிறுமையை நின் பெருமையினால் பொறுப்பவனே அறப்பூண்பவனே பொங்கு கங்கை சடை செருப்பவனே நின் திருவருளால் என் பிறவியை வேர் அறுப்பவனே உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பெரும் பெருமான் என் பிறவியை வேறறுத்து பெரும் பிச்சு தரும் பெருமான் சதுர பெருமான் என் மனத்தினுள்ளே வரும் பெருமான் மலரோன் நெடுமால் அறியாமல் நின்ற அரும்பெருமான் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
இடர்கடல்
பொழிகின்ற துன்ப புயல் வெள்ளத்தில் நின் கழல் புனை கொண்டு இழிகின்ற அன்பர்கள் ஏறினவான் யான் இடர்கடல்வாய். சுழி சென்று மாத திரை பொற காம சுரவு எரிய அழிகின்ற நன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. சுருள் புரி கூழையர் சூழலில் பட்டு உன் திறம் மறந்திங்கு இருள் புரியா கையிலே கிடந்து எய்தனன் மைத்தடம் கண் வெருள் புரிமான் அன்ன நோக்கின் தன் பங்கவிண்ணோர் பெருமான் அருள் புரியாய் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
மாழமை பாவிய கண்ணியர் வன்மத்து இடவுடைந்து தாழியை பாவு தயிர் போல் தளர்ந்தேன் தடமலர்த்தாள் வாழிய போது வந்து என் தாள் வணங்குவன் வல்வினையேன் ஆழியை பாவுடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. மின்கண்ணினார் நுடங்கும் இடையார் வெகுளி வலையில் அகப்பட்டு புன்கணனானாய் புரள்வேனை புரளாமல் புகுந்தருளி என் கண்ணிலே அமுதூரி தித்தித்தென் பிழைக்கிறங்கும் என் கண்ணிலே அமுதூரி தித்தித்து என் பிழைக்கிறங்கும் அங்கணனே உடையாயடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரன்ன கன்னி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய் கூவிடுவாய் கும்பிக்கே இடுவாய் நின் குறிப்பறியேன். பாகுயிடை ஆடு குழல் போல் கரந்து பரந்ததுள்ளம் ஆகெடுவேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே. மாவடு வகிரண்ண கன்னி பங்கானின் மலரடிக்கே கூவிடுவாய் கும்பிடு கே இடுவாய் நின் குறிப்பரியே. பாவிடையாடு குழல் போல் கரந்து பரந்ததுள்ளம் ஆகெடுவேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாளினை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. பிரிவறியா அன்பர் நின்னருள் பெய்கழல் தாள் இணை கீழ் மறிவறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவு அறியேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
வழங்குகின்றாய் உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழுங்கரும் தேன் என தண்ணீர் பருக தந்தென் உய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாயடியேன் உன் அடைக்கலமே.
தண்ணீர்
வழங்குகின்றாய் உன் அருளார் அமுதத்தை வாரிக்கொண்டு விழுங்குகின்றேன் விக்கினேன் வினையேன் என் விதியின்மையால் தழுங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்துய்ய கொள்ளாய் அழுங்குகின்றேன் உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம் திருவடிகளே
மாணிக்கவாசகர் திருவடிகளே போற்றி போற்றி. பார்த்தீங்களா, ஒரு வரியில கூட நிற்க முடியாது நம்மளால, கண்ணீர் ஆறா வரும். ஒவ்வொரு பாடலும் அப்படியே பலாச்சொலையில் தேனை அப்படி நினச்சி கொடுத்துருக்காரு. எதை சொல்கிறது எதை விடுறது பாருங்க. சும்மா ஒன்றே ஒன்றை மட்டும் பார்க்கலாம். வழங்குகின்றாய்க்கு உன் அருளார் அமுதத்தை, நீங்கள் கொடுத்த இன்னைக்கு சாப்பாடை நான் என்ன பண்ணுறேன், அப்படியே பொறுமை இல்லை, பசி வாரி அப்படி போடுறேன். போட்ட உடனே விக்கிக்கிச்சி, அப்படி விழுங்குறேன், விக்கிக்கிச்சி. விக்கின உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அந்த நேரத்துக்கு
தண்ணி குடிங்க.
தண்ணி கொடுங்க. விழுங்குகின்றேன் விக்கினேன் என்னுடைய வினையால். நான் பண்ணது என்ன அப்படின்னா, பொறுமையாக சாப்பிட்ருக்கணும், என்னுடைய ஆத்திரம் அவசரம் வாரி போட்டுக்கினேன். என் விதியின்மையால், என் வினையாலையும் விதியின்மையாலையும் அது போய் விக்கிக்கிச்சு.
தேன்
ஒருவேளை அதால் விக்கிக்கின்னு அடக்கிக்கின்னு உயிர் போயிடுமோ. தழுங்கரும் தேன் அன்ன தண்ணீர் பருக தந்து உய்ய கொள்வாய். அந்த நேரத்துக்கு தண்ணி தந்து உன்னுடைய திருவடியை சேர்த்துக்குங்க.
அமுதமாக தண்ணீர் அமுதமாக
அழுங்குகின்றேன் உடையார் அடியேன் உன் அடைக்கலமே. எவ்வளோ எப்படி கொடுத்துருக்காரு. பிரிவு அறியா அன்பர் நின் அருள் பெய்கழல் தாள் இணை கீழ் மறிவு அறியா செல்வம் வந்து பெற்றார் உன்னை வந்திப்பதோர் நெறி அறியேன் நின்னையே அறியேன் நின்னையே அறியும் அறிவு அறியேன் உடையாய் உன் அடிக்க உன் அடைக்கலமே.
அறிவே உடையாய் அடியேன்.
அறிவும் இல்லை, தெரிஞ்சிருந்தும் விட்டுட்டேன். நீங்கள் எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு போகிறீங்க, என்னை விட்டுட்டு போயிட்டீங்க. இந்த பாடல் பூராவும் அருமையாக சொல்லலாம். இதை புக்கு இருக்கிறவங்க எடுத்து வச்சுக்கின்னு பாடுங்க, முடியாதவங்க கேளுங்க.
இயர்ஃபோன் கேளுங்க, யூடியூப்பில் போட்டு கேளுங்க.
கேட்டு அப்படியே சிவபெருமானுடைய திருவருளை நினச்சி மாணிக்கவாசகர் எப்படியெல்லாம் உருகி உருகி காதலிச்சிருக்கார் பாருங்க. ஒரு நிமிஷம் கூட உன்னை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியாது, என்னை வந்து கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லி, நான் உன்னுடைய அடைக்கலம், நான் உன்னுடைய அடைக்கலம் அப்படின்னு வெறுப்பெனவே செய்யும் என் சிறுமையை நின் பெரு அந்த வெறுப்பான என் செய்ய பார்த்து என்னுடைய சிறுமையை உன்னுடைய பெருமையினால் பொறுப்பவனே, அற பூண்பவனே, பொங்கு கங்கு சடை கங்கை சடை செருப்பவனே, நின் திருவருளால் என் பிறவி வேர் அறுப்பவனே, உடையாய் அடியேன் உன் அடைக்கலமே.
சிவபெருமானை காதல காதல் அவன் காதலியாகவும் அடக்கலம். திருவாரூரால் ஏன் உன் அடைக்கலமே.
எல்லாத்தையும் நான் பண்ணுற செய்யெல்லாம் மன்னிச்சு நீங்கள் அருள் கூர்ந்து என்னை கூட்டிக்கிட்டு போங்க அப்படின்னு மாணிக்கவாசகர் சொல்கிறார். அவர் இறைவனை நேராக பார்த்து தீட்சை வாங்கினவர், அவரை அனுபவித்தவர்.
தீட்சை வாங்கணும்.
அப்படி இருந்தோம் எப்படி அழறார் பார்த்தீங்களா?
எப்படி இருக்காரு?
அவனுடைய அனுமதி இல்லைன்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது.
சீக்கிரம் போகணும்.
இதையெல்லாம் கேட்டு ஆனந்தமாக அனுபவித்து மாணிக்க வாசகரையும் நம்ம சிவபெருமானையும் நினச்சி நெக்குருகி இறைவனை வேண்டிக்குங்க.
அவன் அருளாலே அவன் வாழ்வார்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும் எங்கும் அருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.